திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி கவரப்பேட்டையில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் பொன்னேரி உலகநாதன் நாராயணசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சித்தலைவருமான டாக்டர் தா பிரபுசங்கர் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கான பயிற்சி வகுப்பினை பார்வையிட்டார். கவரப்பேட்டை அரசு மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற இந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலருக்கான பயிற்சியில் ஐம்பத்தைந்து அறையில் இரண்டாயிரத்தி இருநூத்தி நாலு நபர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அவ்வாறே பொன்னேரியில் உள்ள உலகநாதன் நாராயணசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு ஐம்பத்தைந்து அறைகளில் பயிற்சி அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலருக்கான பயிற்சி நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த பயிற்சியில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களின் பொறுப்புகள் மற்றும் கடமைகள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்ட நிலையில் இவர்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை கையாள்வது குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் மாதிரி வாக்குச்சாவடி மையங்களின் செயல்பாடுகள் குறித்தும் இவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கும் தொண்ணூத்தைந்து சதவீதம் பயிற்சி நிறைவு அடைந்துள்ளதாகவும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிப்பறை வசதி, உணவு போன்ற வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த பயிற்சியில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று பயிற்சி பெற்றுள்ளனர் எனவும் தேர்தல் விதிமுறைகள் படி நேர்மையாக இந்த தேர்தலை நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் இந்த நிகழ்வின் போது தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.